சரி, இப்ப நான் வந்து உங்ககிட்ட ஃப்ராங்காவே கேட்கிறேன்.
அந்த மாரி.
இப்போ இந்த ஃபீல்ட்ல போனா இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இது மாரி போட்டு எதையாவது ஒண்ணு பண்ணி அவங்கள வந்து வேற மாரி பயன்படுத்துவாங்க. அந்த மாரியெல்லாம் உங்கள வந்து பயமுறுத்தி வச்சனால ரொம்ப பேச தயங்குனீங்க. ஒரு டீ, காஃபி, ஒரு தண்ணி, ஒரு சாப்பாடு எல்லாமே சாப்பிட பயந்தீங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க பயப்பட்ட மாரியான விஷயங்கள் அங்க வந்து நடக்கவே இல்ல.
ஆஹா. கண்டிப்பா. நான் உண்மையிலே ஏன்னா ஆஹா.
ஆ. இல்ல உங்ககிட்ட அது மாரியான உங்களுக்கு ஏதாவது கசப்பான அனுபவங்கள்?
இல்ல, இல்ல, இல்ல. கண்டிப்பா நான் என்னன்னா, இத நான் பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் எனக்கு நான் இது இவ்வளவும் சொல்ல வந்தேன்.
ம். ம்.
எதுக்குன்னா, நம்ம ஒரு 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 மாயைய வச்சிருக்கோம்ல.
ம். ம்.
இங்கன்னா இப்படிதான், இவங்கன்னா இப்படிதான் அப்படிங்கிற மாரி.
ம்.
சினிமா துறைன்னு இல்ல. எந்த துறையா இருந்தாலும் ஒரு பெண்களுக்கான அந்த ஒரு அ அசௌகரியங்கள்லாம் இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
ஆனா, இன்னும் சொல்லப்போனா, அப்போ சினிமா துறை எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா நான் பார்த்த சினிமா துறைய பொறுத்தவரையிலும், அதுவும் ரைட்டர்.
ம்.
ஒருவேள ஒரு நான் ஒரு ஆர்டிஸ்ட்டா போய் நான் வச்ச வாய்ப்பு கேட்கிறேன் அப்படின்னா, ஒருவேள அவங்க என்கிட்ட வந்து மிஸ்பிஹேவியர் பண்ணியிருக்கலாமோ என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா ஒரு ரைட்டரா நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா, அந்த கண்டிப்பா எல்லாருமே இதுவரையிலுமே வந்து ஒரு ரைட்டர்ங்கிற ஒரு மரியாத தான் குடுத்திருக்காங்க.
ம். ம்.